நோனி பழம் சாப்பிடுங்க, நோய் இல்லாமல் வாழ்ந்துடுங்க. நோனி பழச்சூஸ் சாப்பிடுங்க, நோய் இல்லாமல் வாழ்ந்துடுங்க. ஆமாம், மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து அப்படின்றத சவுதி அரேபிய நாடுகள்லேருந்து அவங்கள குறிப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அரபு நாடுகளிலிருந்து கிடைச்ச ரெண்டு மரக்கன்று இதை என் வீட்டில் வளர்த்துருக்குறேன். காய் காய்ச்சிருக்கு, பழம் பழுத்திருக்கு. இந்த பழத்தை அப்படியே பிடுங்கி மொத்தத்தில் சட்டியில் போட்டு ஊற வச்சு க பத்து நாள் கீழே சட்டி சட்டியில் ஓட்டையை போட்டு பத்து நாள் வடிகட்டி அதை எடுத்து இப்போ ஜூஸாக தயார் பண்ணியிருக்கு. இதில் இந்த ஜூஸு தயார் பண்ணது வந்து ஒரு பத்து லிட்டர் பத்து கிலோ வச்சோம்னா மூணு லிட்டர் வருது. அந்த மூணு லிட்டருக்கு அரை கிலோ பனங்கருப்பட்டி, கால் கிலோ இஞ்சி, மூணு எலுமிச்சம்பழம், பத்து ஏலக்காய், இதையும் மிக்ஸ் பண்ணி இதையே தனியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இதை அதோடு சேர்த்து கலப்ப மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இந்த நோனி ஜூஸு அத்தனை நோய்க்கும் ஒத்த மருந்துன்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் நீங்கள் நோனி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா பலவிதமான நோய்களை கட்டுப்படுத்தும்னு சொல்லி யூடியூப்லேயும் ஏகப்பட்டவர் அதில் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. யூடியூப்பில் நோனி பழம் அப்படின்னு மட்டும் போடுங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் அதில் வந்துடும். இது இப்போ வந்து தயார் பண்ணி வச்சுருக்கு. வாரம் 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 அஞ்சு லிட்டர் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யார் யாருக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி மூணு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நேரடியாக வந்து கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா அரை லிட்டர். நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா முந்நூறுரூபா அரை லிட்ரு. இதை வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க. சகல விதமான நோய்களையும் குறைக்கக்கூடிய ஒரே மருந்து, ஒரே டானிக்க நோனி பழம் வந்தீங்கன்னா இலவசமாக வழங்கப்படும். பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பழத்தையும் பழத்தை அப்படியே ஜூஸ் போட்டு க கரைச்சி மிக்சியில் வச்சு அரைச்சி பார்த்துக்கலாம். வேணும் தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நன்றி.